ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே துளசிதாசரை பற்றிய சிறிய விளக்கம். புராண கதைகள் நிறைய இருந்தாலும் அதிலே சிறு துளி. முகலாய மன்னன் ஒரு நாள் துளசிதாசரை சந்தித்தார். துளசிதாசரிடம் போய் ராமனின் புகழை பற்றி கேட்டார். துளசிதாசர் ராமருடைய புகழை பற்றி நல்ல விளக்கமாக சொன்னார். இதெல்லாம் கேட்டதுக்கு பிறகு அவரை நான் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு துளசிதாசரை கேட்ட உடனேயுமே, அவ்வளவு சுலபமாலாம் பண்ண முடியாது, தரிசனம் கிடைக்க வேணும் அப்படின்னா நிறைய இறைபக்தி வேணும், பணங்காசுனால இறைவனை நம்ம அடைய முடியாது, நமக்கு இறைவனோட பக்தி இருந்தால்தான் அமைய அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டு பேருக்கும் வாதங்கள் நிறைய வந்துருத்து. ஒருத்தர் ஒருத்தர் சொல்ல சொல்ல இவர் சொல்ல அவர் சொல்ல கேட்க மாட்டேங்கிறார். உடனே மன்னனுக்கு பணங்காசு தானே, மன்னன் இல்லையா, அவனுடைய வேலைகள் என்பது முரட்டுத்தனமாக இருக்கத்தானே இருக்கும். உடனே கோபம் வந்து இவரை வந்து சிறையில் பிடிச்சி போட்டுறார். எனக்கு இறைவனை எப்போ காமிக்கிறியோ அப்போ தான் உன்னை விடுவேன் அப்படின்னு அடைச்சி போட்டுறார். உள்ளே உட்காந்து ராமநாம ஜபத்தை பண்ணிண்டு துளசிதாசர் நாற்பது பாடல்களையும் அனுமன் சாலிசாவை எழுதுகிறார். டெய்லி அனுமன் சாலிசா ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று பாடலாக எழுதி அதையே ஜபம் பண்ணிட்டு இருக்கார். இதெல்லாம் இந்த அனுமன் சாலிசா சொன்ன உடனேயுமே இறைவனுக்கு காதில் விழாத அனுமாருக்கு உடனே வானர கூட்டங்கள் என்பது அந்த நகர் ஃபுல்லாக சுத்த ஆரம்பிச்சது. ஏரியாவில் எல்லா இடத்துலையும் ஓட ஆரம்பிச்சது, அதம்மன் ஆட ஆரம்பிச்சது. வானரங்கள் வந்து கூட்டம் கூட்டமாக இங்கே அதை அழிக்கிறது, அங்கே அழிக்கிறது, மாடியில் ஏறுறது, இதே மாதிரி ஊரையே அட்டூழியம் பண்ண ஆரம்பிச்சது. உடனே குறும்புகள் ஜாஸ்தி ஆனதுக்கு பிறகு மக்கள்லாம் வந்து முறையிடுறாங்க. மன்னரும் பார்த்துட்டு இதுக்கு என்ன வழின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி தாசரிடமே போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு, தாசரை என்ன நீ செஞ்சுட்டுருக்க, உடனே உன்னை அடைச்சதுக்கு பிறகு வானர கூட்டம் இங்கே வந்து சுத்த ஆரம்பிச்சது, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், மன்னா இந்த வானர கூட்டம் ஒரு சிறு துளிதான், இன்னும் போக போக வந்துட்டே இருக்கும். நிறைய வந்து வானர கூட்டம் வந்ததுக்கு பிறகு ராமன் உங்களுக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொன்னதான் சொன்னாராம் அவரு. இதுவே தாங்க முடியலையே, இன்னும் வானர கூட்டமா அப்படின்னு சொல்லிட்டு பயம் வந்துருத்து. இதை கேட்ட மன்னனுக்கு அதிர்ச்சி ஆயிடுத்து. இவர் அடைச்சி வச்சதுனால தான் இந்த சூழ்நிலை வந்ததுங்கிறத மனசில் உணர்ந்து அவரை வந்து சிறையிலேருந்து எடுத்து விடுவித்தார். அடுத்த க்ஷணம் வானரெல்லாம் மறைஞ்சு போயிடுத்து.
வானரெல்லாம் மறைஞ்சு அந்தாண்ட போயிடுத்து. உடனே மன்னர் வந்து அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி, என்னை மன்னிச்சிருங்கோ, பக்தியினால தான் இறைவனை அடைய முடியும், பணத்தினால அடைய முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்களே பெரிய ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணினாராம். தாசரும் அவரை வந்து ஆசீர்வாதம் பண்ணி, நன்னா இருப்பேன், இனிமேல் தெய்வீக சக்தியிலே இருங்கோ, தெய்வ சக்தி இருந்தால் தான் உணரலாம், தெய்வ சக்தி இருந்தால்தான் தெய்வத்தை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம் தாசர். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு விசேஷமானது தான் அனுமன் சாலிஷா அப்படிங்கக்கூடியது. இந்த அனுமன் சாலிஷா வந்து நமக்கு படிக்க முடியலைனாலும் கூட வீட்டிலே இருந்து நம்ம கேட்டோம்னாலே பெரிய ஒரு புண்ணியமாகும். தினமும் கார்த்தால எழுந்திருந்து அனுமன் சாலிசா போட்டோம்னா நோய் நொடிகள் இருக்காது, உடம்பு உபாதைகள் இருக்காது, மனசிலே சந்தோஷங்கள் இருக்கும், குடும்ப அந்யூன்யங்கள் நல்லா இருக்கும். இறைவனை வந்து பரிபூரணமாக அடைய எளிய வழியாகும். ஸ்ரீராமனை நினைத்து அனுமன் சாலிசா பாடலை டெய்லி கேட்பது உன்னதமான ஒரு பலன். முடிந்தவா ஜெபிக்கவும் ஜெபிக்கலாம். இதை செய்தமானால் வாழ்விலே பலம் பெற வாய்ப்புகள் உண்டு. இறைவனுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். அவனருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம். ஜெய் ஸ்ரீ.